4 வருடங்களுக்கு முன்பு பள்ளி செல்லும் பருவத்திலிருந்து விடை பெற்று சிறகு முளைத்தது போல் கண்களில் கனவோடும் மனதில் லட்சியத்தோடும் கல்லூரியின் உள்ளே நுழைந்த மாணவர்கள் மத்தியில் சந்துருவின் கைகளை இறுக்கமாக பற்றியவாறு உள்ளே நுழைந்தான் குணா. குணா ஞானபிரகாஷின் கார் டிரைவர் முத்துவின் மகன். தாய் இல்லாத அவனை மற்றொரு மகனாகவே வளர்த்து வந்தார் நளினி. சந்துருவிற்கும் காலையில் விழித்தது முதல் இரவு உறங்கும் வரை குணா அவன் கூடவே இருக்க வேண்டும். அமைதியும் சற்று பயந்த சுபாவமும் கொண்ட குணாவும் எப்பொழுதும் சந்துருவையே ஒட்டி கொண்டே திரிவான். அதை கண்டு, டேய் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணமாவது தனித்தனியாக பண்ணிக்குவீங்களா நளினியே கிண்டல் செய்வார். லீவு நாட்களில் ஊருக்கு போகும்போது அவனையும் அழைத்துச் செல்வார்கள். இன்று வரைக்கும் தனக்கென்று எந்த கனவும் இல்லாமல் சந்துருவை தொடர்ந்து குணாவும் அதே கல்லூரியில் காலடி எடுத்து வைத்தான். முதல் நாள் காலேஜே ரேகிங்கில் கலகலத்தது. அதிலும் பயந்து நடுங்கிய குணாவை இன்னும் நடுங்க வைத்தார்கள். ஓரளவிற்கு மேல் பொறுக்க முடியாமல் தட்டி கேட்டு முறைத்த சந்துருவை காலேஜ் முடியும் நேரம் கேடவர் இருக்கும் ரூமில் போட்டு பூட்டி வைத்தார்கள். மறுநாள் காலை லேபை திறந்து பார்த்தபொழுது எதற்கும் அசராமல் அலட்சியத்துடன் சீனியரிடம் சென்று அனாட்டமி ஸ்பெஷல் கிளாஸுக்கு thanks என்று விட்டு குணாவை தேடிச் சென்றான். பதறியபடி வந்த குணாவை சமாதானம் பண்ணி தோளில் கை போட்டபடி அழைத்துச் சென்றான். அன்று முதல் சந்துரு காலேஜில் ஹீரோவாகி போனான். கண்டதும் நட்புடன் புன்னகைத்த கதிரை அவர்கள் இருவருக்கும் பிடித்துவிட்டது. அதான் கண்டதும் காதல் மாதிரி கண்டதும் நட்பு. அதிலும் கதிருக்கும் குணாவிற்கும் சந்துருவே பொறாமைப்படும் அளவிற்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது. பேச்சிலும் செயலிலும் தனித்தன்மையுடன் மிளிர்ந்தவனை அனைவருக்கும் பிடித்து போனது. கூடவே அவனது கம்பீரமும் ஆண்மையும் பல பெண்களை அவனிடம் ஈர்த்தது. தன்னுடன் பேசும் பெண்கள் நட்பின் எல்லையை தாண்டி தன்னை நெருங்குவது போல் தெரிந்தால் தயவு தாட்சண்யம் இல்லாமல் முகத்திற்கு நேராக சாடி விடுவதால் பெண்கள் அவனிடம் சற்று தள்ளியே பழகினார்கள். அவர்களின் நடுவே சற்று வித்தியாசமாய் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கண்களை நேராக பார்த்து பேசும் சுபத்ராவை தன் நட்பு வட்டத்துக்குள் சேர்த்து கொண்டான். அவளுடன் இலவச இணைப்பாக அவளின் சிறுவயது தோழன் பிரேமும் ஒட்டி கொண்டான். ஆரம்பத்தில் பெண்களிடம் எந்நேரமும் வலியும் அவனே அவ்வளவாக பிடிக்காவிட்டாலும் அவனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதால் அவனும் அந்த ஐவர் குழுவில் ஒன்றாகி போனான். நால்வரிடமும் எந்த வேறுபாடும் காட்டாமல் பழகும் சுபியிடம் குணாவால் மட்டும் இயல்பாக பழக முடியவில்லை. சிறு வயது முதல் பெண்களிடம் அதிகம் பேசி பழக்கம் இல்லாததால் அவளிடம் சிறு தயக்கத்துடனே பழகினான். இதனாலே பெண்கள் அவனை சீண்டுவதும் மற்றவர்கள் அதை அதட்டுவதும் வாடிக்கையாயிற்று. குணா எல்லாவற்றிற்கும் சிறிதாக புன்னகைப்பதோடு சரி.
காலேஜின் முதல் 2 வருடங்கள் அவர்கள் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷமான நாட்களையும் கொண்டதாய் இருந்தது. படிப்பிலும் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு படிப்பதும் மற்ற நேரங்களில் சேட்டை செய்து மற்றவர்களை அலற வைப்பதுமான அழகான நாட்கள் அவை. காலம் இறக்கை கட்டிக்கொண்டு அண்ணாமலை சைக்கிளில் பறந்தது. அன்று 2ஆம் வருடத்தின் முதல் பரீட்சை. அன்றிலிருந்துதான் குணாவின் வாழ்வில் விதி தன் வேலையை ஆரம்பித்தது. பரீட்சை ஹாலின் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் பெல் அடித்ததும் உள்ளே செல்ல ஆயத்தமாக சுபி மட்டும் அங்கும் இங்கும் எதையோ பதட்டத்துடனே தேடினான். என்னவென்று கேட்டவர்களிடம் ஹால் டிக்கெட்டை காணவில்லை என்றவுடன் மற்றவர்களும் வேகமாக தேடினார்கள். எல்லோரும் உள்ளே வாங்க, ஹால் டிக்கெட்டை எடுத்து காட்டுங்க என்று இன்ஸ்ட்ரக்டர் அதட்ட கைகளை பிசைந்தபடி நின்றவர்களிடம் என்னவென்று விசாரித்தவர் சுபியை பார்த்து பல்லை கடித்தவர், எக்ஸாமுக்கு மேக்கப் பண்ண தெரியுது, ஹால் டிக்கெட்டு எடுத்துகிட்டு வரணும்னு தெரியாதா? எப்போ ஹால் டிக்கெட்டு எடுத்துகிட்டு வர்றியோ அப்போ எக்ஸாம் எழுதுனா போதும் கத்தி விட்டு இவர்களிடம் திரும்பி, எக்ஸாம் எழுதணும்னு ஆசை இருந்தால் உடனே உள்ளே வாங்க, இல்லைன்னா அப்படியே போயிரு என்று மிரட்டிவிட்டு உள்ளே சென்றான். அழுது கொண்டிருந்த சுபியை உற்று பார்த்த குணா திரும்பி தலைதெறிக்க எங்கேயோ ஓடினான். 2 நிமிடங்களில் மூச்சு வாங்க திரும்பி வந்தவன் கையில் சுபியின் ஹால் டிக்கெட் இருந்தது. நிம்மதியுடன் எங்க எங்க இருந்துச்சு என்று கேட்டவளிடம் அவள் நெற்றியை சுட்டிக்காட்ட அதில் இருந்த திருநீரை கண்டு கோவிலில் என்று புரிந்து கொண்டார்கள். சுபத்ராவிற்கு தன் காலேஜின் உள்ளே இருந்த கோவிலில் அதை வைத்து கும்பிட்ட பிறகு எடுக்க மறந்தது ஞாபகம் வந்தது. Thanks என்று உணர்ச்சி வசப்பட்டவளை மற்றவர்கள் சேர்ந்து எக்ஸாம் ஹாலிற்குள் தள்ளிச் சென்றார்கள். 5 பேரும் ஒன்றாக உள்ளே நுழைவதைக் கண்டு முறைத்த இன்ஸ்ட்ரக்டர் பக்கத்தில் இருந்தவரிடம், இதுங்கெல்லாம் படிக்கவா வருதுங்க என்று விட்டு ஆன்சர் பேப்பரை கொடுக்க ஆரம்பித்தார். எக்ஸாம் முடிந்து வெளியே வந்தவர்கள் அடுத்த எக்ஸாம் பற்றி பேசியபடியே நடக்க சற்று பின்தங்கிய குணாவிடம் வந்த சுபி இயல்பாக அவன் கையை பிடித்தபடி, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா, டென்ஷனில் மறந்தே போயிட்டேன், நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச? எனிவே இதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அவன் கைகளை அழுத்தியபடி சொன்னவள் செல்லமாக அவன் முன் உச்சி முடிகளை களைத்து விட்டு சென்றான். என்னதான் பழகிய தோழியாய் இருந்தாலும் இத்தனை நெருக்கத்திலும் உரிமையான அந்த ஸ்பரிசத்திலும் எந்த பெண்ணையும் கண்டிடாதவன் மலைத்து நின்று விட்டான். அமைதியாய் இருந்த மனதில் அலை அடிக்க ஆரம்பித்தது. வாழ்க்கையில் முதன் முறையாக தன் மனம் எதற்காகவோ ஏங்குவது அவனுக்கு புரிவது போல் இருந்தது. அவன் குழப்பத்தை அதிகமாக்குவது போல் அங்கு வந்த பிரேமும், என்னடா நடக்குது, சாதாரண ஹெல்ப்புக்கு சொன்ன thanks மாதிரி தெரியலையே, ஏனோ ஸ்பெஷல் கவனிப்பா இருக்கே என்று மேலும் ஏற்றிவிட குணா வெகுவாக குழம்பி போனான். பிரேமிற்கு சுபி தன்னை விட்டு இன்று தன் பழகிய குணாவிடம் நெருக்கமாக இருப்பது பொறாமையை தூண்டியது. அதனால் தான் சுபியை பற்றி நன்றாக தெரிந்திருந்தும் இயல்பாக நடக்கும் விஷயத்தை கூட திரித்து கூறி குணாவின் மனதில் வீண் ஆசையை தூண்டினான்.
பசித்தவன் கண்ணுக்கு பார்ப்பதெல்லாம் அமிர்தமாய் தெரிவது போல் சுபியின் நட்பான அக்கறை கூட குணாவிற்கு தனியாய் தெரிந்தது. அதன் விளைவாய் அடிக்கடி தனிமையை தேடினான். பரீட்சைக்கு படிக்கும் சமயத்தில் கூட தன்னுள்ளே மூழ்கி போனவனை கண்டு கவலையுடன் என்னவென்று கேட்ட சந்துருவிற்கு ஒன்றுமில்லை என்ற தலையாட்டல் மட்டுமே பதிலாய் கிடைத்தது. சிறுவயது முதல் யாரிடமும் எதையும் பகிர்ந்து பழக்கம் இல்லாதவனுக்கு கனவும் கற்பனையும் மட்டுமே துணையாய் இருந்தது. சுபியின் ஒவ்வொரு பார்வையும் சிரிப்பையும் பொக்கிசமாய் பாதுகாத்து அதையெல்லாம் தன் நிழல் வாழ்வில் கொண்டு சேர்த்து அவளுடன் ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். மூன்றாம் வருட துவக்க நாளில் மிகவும் சந்தோஷமாக காலேஜிற்கு கிளம்பிய குணாவிடம் இருந்த வேறுபாட்டை நளினி கூட கண்டுகொண்டு புருவம் சுருக்கினார். அவரிடம் மட்டும் விரைவிலே நல்ல விஷயம் ஒன்று சொல்லப்போவதாய் சொல்லிவிட்டு மறைந்து விட்டான். அடுத்தடுத்த நாட்களில் சுபியுடன் கொஞ்சம் சகஜமாக பேசத் துவங்கினான். அவனுடைய இந்த மாற்றத்தையும் நல்ல விதமாகவே பார்த்த சுபி, குட் பாய், நீ இப்படி ஃப்ரீயாக பேசுறது தான் நல்லா இருக்கு. இப்போவாவது உன்னோட கூட்டை விட்டு வெளியே வந்தியே, இனி ஈஸியாக உன்னை என் வழிக்கு கொண்டு வந்துடலாம் என்று சிநேக புன்னகையுடன் சொல்லிவிட்டு போக அகமகிழ்ந்து போனான் குணா. மேலும் ஒத்து ஊதுவது போல் பிரேமும், என்ன சொல்ல வர்றான்னு புரியலையா, நீயும் சீக்கிரமே உன் ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுன்னு சொல்கிறா என்றான். இந்த மாதிரி சமயத்தில் எல்லாம் பிரேம் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டான். தான் இப்படி ஏற்றி விடுவது யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொண்டான். சுபி தனக்கே தெரியாமலும் பிரேம் தெரிந்தே குணாவின் கனவு காதலை பெரிய மாளிகையாக கட்ட வைத்தார்கள். ஆனால் அது வெறும் சீட்டுக்கட்டு மாளிகை என்று குணாவிற்கு தெரிய வந்த பொழுது நேரம் கடந்திருந்தது. அந்த வருடத்தின் காலேஜ் டே புரோகிராம் ஆரம்பித்து அன்றைக்கு ரோஸ் டே. காலேஜின் உள்ளே நுழையும் போதே இன்று எப்படியும் தன் காதலை சுபியிடம் சொல்லிவிடுவது என்று மனதினுள் தீர்மானித்தபடி வந்தான் குணா. அதற்காகவே அன்று சந்துருவுடன் சேர்ந்து வராமல் முன்னாடியே வந்துவிட்டான். என்ன பேச வேண்டும் என்று உரு போட்டவாறே சுபியை தேடியவன் அவளே கையில் ரோஜாவுடன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டு இதயம் வேகமாக துடிக்க அதே இடத்திலேயே நின்று விட்டான். அவனை ஒரு வேகத்துடன் அணுகியவள் பின்னால் திரும்பி பார்த்தவாறே அவனிடம் சிகப்பு ரோஜாவை நீட்டி I love you Guna என்றாள் இனிமையாக. குணாவின் காதில் தேன் வந்து பாய்ந்தது. அவன் மேல் கூடை பூவை யாரோ கொட்டியது போல் இருந்தது. பெருமுயற்சி செய்து அவளுக்கு பதில் சொல்ல முயன்றவனை ஸ் என்று தடுத்து அவனை லேபின் பின்பகுதிக்கு அழைத்துச் சென்றான். அங்கு யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு, அப்பாடா, இந்த மேத்யூ சாரோட தொல்லை தாங்க முடியல, எப்ப பாரு பின்னாலே வந்துக்கிட்டு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, இன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டாரு, நான் எனக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டேன், ஆனால் நம்ப மாட்டேங்கிறாரு, அவர் முன்னாடியே ப்ரொப்போஸ் பண்ணணுமா, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா நீ வந்துட்ட சொல்லி சிரித்தவருடன் தானும் சிரித்தபடியே ரோஜாவை நீட்ட அதை கவனிக்காமல் சுபி மேலும் தொடர்ந்தாள். உன்கிட்ட ரோஸ் கொடுத்த உடனே உண்மைன்னு நம்பிடுச்சு லூசு என்று சொல்லி மேலும் சிரித்தாள். உதட்டில் உறைந்து போன புன்னகையுடன் நீட்டிய கை தானாக கீழிறங்க, நீ நீ என்ன சொல்ற என்று நடுங்கும் குரலில் கேட்டான் குணா. அவனுக்கு பதில் சொல்வதற்குள் அங்கு வந்த பிரேமிடம் நடந்ததை சொல்லி சிரிக்க அவனும் கூட சேர்ந்து சிரித்தான்.
அவன் காத்திருந்தது இந்த சந்தர்ப்பத்திற்குத்தானே. குணாவிற்குத்தான் ஒன்றுமே விளங்கவில்லை. அதற்கு மேலும் அமைதியாக இருக்க முடியாமல், சுபா, நீ சொன்னது வேணா பொய்யா இருக்கலாம், ஆனால் நான் உன்னை உண்மையாகவே நேசிக்கிறேன் என்றான். ஒரு நிமிடம் திகைத்து போய் பார்த்த சுபி மறு நிமிடம் கலகலவென்று சிரித்தவரே, போடா சும்மா காமெடி பண்ணாத என்று சொல்ல சட்டென்று அவள் கையை பிடித்தவன், சத்தியமா சுபா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது என்றான் உருக்கமாக. கையை உருவ முயன்றவாறு, உளராத குணா, உன்னை அந்த மாதிரி நான் நினச்சது கூட கிடையாது, நீ இந்த மாதிரி பேசாத, எனக்கு பிடிக்கலை என்றாள் முயன்று வருவித்த பொறுமையுடன். அவள் கைகளை பிடித்தவர் தரையில் மடிந்து அமர்ந்தவன் மன்றாடுவது போல், ப்ளீஸ் சுபா, இது வரைக்கும் நான் எதுக்குமே ஆசைப்பட்டது இல்லை, ஆனால் இப்போ அதையெல்லாம் தாண்டி உன் கூட நான் கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நீ இல்லாமல் எனக்கு எந்த உலகமும் இல்லை. பேசிக்கொண்டே போனவன் கன்னத்தில் பலாரென அறை விழுந்தது. தனக்கு விழுந்த அறையில் திகைத்து பார்த்தபோது கண்களில் கனலுடன் அவனை எரித்து விடுவது போல் பார்த்தவள், எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்டயே இப்படி சொல்லுவ, மனசில் வேற ஒன்றை வச்சுக்கிட்டு ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சிட்டியே துரோகி, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை அளவு மீறி பேசியிருப்பானா, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, நான் என்றைக்குமே உன்னை மாதிரி காதலுக்கு காலில் விழுற கோழையை காதலிக்கவே மாட்டேன். ஆண்மையோட இலக்கணமே முகத்துக்கு நேராக பேசுகிறதான், ஆனால் நீ செத்தாலும் உன் முகத்தில் முழிக்கவே மாட்டேன். வார்த்தை அமிலத்தை கொட்டிவிட்டு அவனை துச்சமாக பார்த்துவிட்டு சென்று விட்டாள். நடப்பதை பார்க்கும்போதுதான் பிரேமிற்கு தான் செய்த செயலின் விபரீதம் புரிந்தது. யாரை முதலில் சமாதானம் செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் பார்த்துவிட்டு சுபியின் பின்னால் சென்றான். தன் உணர்வு எல்லாம் மறந்துவிட, நான் என்னைக்குமே உன்ன மாதிரி ஒரு கோழையை காதலிக்கவே மாட்டேன், செத்தாலும் உன் முகத்தில் முழிக்க மாட்டேன் என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப காதில் ஒலிக்க, இனி அவளை மட்டுமல்ல யாரையுமே எப்படி தலை நிமிர்ந்து பார்ப்பது? கண்களுக்கு முன்னால் தன் காதல் கோட்டை கலைந்து துவசமாக அதன் ஏமாற்றமும் வலியும் விஸ்வரூபமாய் வளர்ந்தது. இதயமே பிளக்கும் அந்த வலியை தாங்க முடியாதவனாய் கோழையாகி போனான். குனிந்து விழுந்து கிடந்த ரோஜாவை எடுத்து இறுக்கமாக பற்றி கொண்டவன் அந்த ரோஜாவை தன் காதலாக உருவகித்து தன்னுடன் தன் காதலும் மரித்து போகட்டும் என்று நேராக காலேஜ் கேட்டை நோக்கி நடந்தான். வழியில் அவன் போவதைக் கண்ட சந்துருவும் கதிரும் அவனை அழைக்க அது அவன் காதில் விழுந்ததாகவே தெரியவில்லை. அவன் நேராக கேட்டை தாண்டி ரோட்டை நோக்கி போக வாட்ச்மேன் பதறி தம்பி தம்பி என்று கத்தினார். தூரத்தில் வரும் கண்டெய்னர் லாரியை கண்டு நின்றவன் திரும்பி தள்ளுடா என்று கத்தி கொண்டு வந்த சந்துருவை பார்த்து கண்ணீருடன் மன்னிச்சிருடா என்றான். சொல்லி முடிக்கவில்லை, பெரிய ஹாரனுடன் வந்த லாரி அனைவரின் கண்முன்னால் குணாவை இடித்து தூக்கி எறிந்தது. அது இறக்கமான ரோடு என்பதால் ஓட்டுநர் நினைத்தாலும் நினைத்த மாத்திரத்தில் வண்டியை நிறுத்த முடியாது. நின்ற இடத்திலேயே கால்கள் மடிய தரையில் சரிந்தான் சந்துரு. கண்முன்னால் குணா மேலே பறந்து தரையில் விழுவதும் துடிப்பதும் தெரிந்தது. சுதாரித்து அவன் அருகில் ஓடி அவனை பார்க்க சந்துருவை பார்த்தபடியே குணாவின் உயிர் பிரிந்தது.
குணாவையே வெறித்து பார்த்தபடி இருந்தவன் கதிர் வந்து தோளை தொட்டதும் ஏண்டா ஏண்டா இப்படி பண்ணா என்று கதறி விட்டான். குணாவை அடக்கம் செய்யும் வரைக்கும் அவனிடம் யாரும் நெருங்க முடியவில்லை. மறுநாள் குணாவின் தந்தை வந்து இனி தன்னால் இங்கு இருக்க முடியாது என்றும் தான் தன் சொந்த ஊருக்கே போய்விடுவதாகவும் கூறவும் தலையை மட்டும் ஆட்டியவன் அதற்கு மேல் தாள முடியாமல் அழுதழுது ஓய்ந்து போய் அமர்ந்திருந்த நளினியின் மடியில் முகம் புதைத்து கொண்டான். அங்கு கதிரின் குரல் கேட்கவே நிமிர்ந்தவன் அவனுடன் பிரேமும் இருப்பதைக் கண்டு கேள்வியாய் பார்க்க அவனை தனியே வருமாறு அழைத்துச் சென்ற கதிர், பிரேம் ஏதோ சொல்ல வேண்டும் என்கிறான் என்றான். ஆர்வம் இல்லாமல் ம் என்றான். பிரேம் அழுதபடியே நடந்தது எல்லாவற்றையும் சொல்ல சொல்ல வெறி பிடித்தவன் போல் அவன் மேல் பாய்ந்து அவனை அடித்து நொறுக்கிவிட்டான். கதிர் எவ்வளவோ முயன்றும் சந்துருவை அடக்க முடியவில்லை. அதே வேகத்தில் சுபியை தேடி ஹாஸ்டலுக்கும் சென்றான் சந்துரு. அத்தனை அடியையும் வாங்கி கொண்டு கதறி அழுதபடியே இருந்தான் பிரேம். என்னதான் வக்கர புத்தியாக இருந்தாலும் தன் நண்பன் சாவிற்கு தானும் தூண்டுகோலாய் இருந்ததை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குற்ற உணர்வு தாங்காமல் தான் கதிரை தேடிச் சென்றான். ஹாஸ்டலுக்கு சென்ற சந்துரு சுபியை தேட சம்பவம் தெரிந்து மயங்கி விழுந்த சுபியை வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார்கள் என்றவுடன் அவள் திரும்பி வரும் நாளுக்காக வெறியுடன் வேங்கை போல் காத்திருந்தான். அந்த நாள் வந்தபொழுது அத்தனை பேர் நடுவில் வைத்து சந்துரு கேட்ட கேள்விகளை அவள் வாழ்நாளில் என்றுமே மறக்க முடியாது. அவன் ஏச்சுக்கள் அத்தனையும் தலை குனிந்தபடி கண்ணீர் வழியே கேட்டுக்கொண்டவள் மறுவார்த்தை பேசினாள் இல்லை. சந்துருவும் அன்று இறுகி போனவன்தான். பெண்கள் என்றாலே நெருப்பாய் காய்ந்தான். அழுத்தி அழுத்தி வைத்த பாரமெல்லாம் கோபமாய் வெடித்தது. பிறந்தது முதல் கூடவே இருந்தவன் ஆயிற்றே. எல்லா இடமும் பொருளும் குணாவை ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தது. நரகமாக தோன்றிய அந்த நேரங்களில் நளினியால் கூட அவனை நெருங்க முடியவில்லை. சொல்லி முடித்த கதிர் இமை மூடாமல் தன்னையே பார்த்து கொண்டிருந்தவர்களை பார்த்து, இப்ப சொல்லுங்க, குணாவோட பாதிப்பிலிருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர்றான். மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு சம்பவம்னா யாருக்குத்தான் தாங்க முடியும்? வருத்தத்துடன் சொன்னவனின் கைகளை ஆதரவாக பற்றி கொண்ட அனு அவன் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்தபடி.